சில கட்சிகள் ஒரு எண்ண கருத்துக்கள் இருக்கக்கூடும். அதெல்லாம் வந்து நீண்ட கால கனவுகள் அல்ல, தற்காலிக கனவாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். මේක කෙලින්ම කතා කරන්න පුළුවන් මේ අපේ මහත්තයාට. ඒක තමයි ජනාධිපති මහත්තයාට මම කතා කරලා කෙලින්ම කතා.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
எல்லாருமே கட்டுப்பணம் வந்து மும்முரமா செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆருக்கு வந்து வெற்றி வித்தியாசமா இருக்கு?
அதாவது வந்து என்னன்னு சொன்னா, அதாவது இதெல்லாம் மக்களின் தீர்ப்புகள். அதாவது மக்கள் தீர்ப்பை வந்து சாதாரணமாக உங்களுக்கே தெரியும், மீடியாக்காரர்களுக்கு இலங்கை பூராக மக்கள் யாருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாராளுமன்ற எலெக்ஷனாக இருந்தாலும் ஜனாதிபதி எலெக்ஷன் இருந்தாலும் யாருக்கு போட்டிருக்கிறோம். அவரை விட திறமையா எங்கட நாட்டில் 50-60 வருஷமாக ஆட்சி கைப்பற்றி ஆட்சி நடத்தினார்கள். எங்களுக்கு செய்த கட்சிகள் எல்லாம் வந்து எல்லாத்தையும் தூக்கி எறியப்பட்டிருக்கு மக்களால். அதே நேரத்தில் சிங்கள பிரதேசத்துல கூட அவங்களுக்கு செய்த கட்சி எல்லாத்தையும் தூக்கி மக்கள் எறிஞ்சு போட்டு இன்றைக்கு ஒரு புது கட்சி ஒன்று வேணும் என்று சொல்லி, அதாவது இளம் சமுதாயங்கள், முதியோரை விட இளம் சமுதாயம், ஒரு தகப்பனுக்கு 16 வயசு, 18 வயசு, 20 வயசு, 22ல பிள்ளைகள் இருந்தா அந்த நாலு பிள்ளைகளும் தகப்பன் தாய்க்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குது. நீங்கள் இருந்த காலத்துல 50-60 வருஷமாக உங்களுக்கு என்ன செய்யப்பட்டது? எதுவுமே நடக்கப்படவில்லை. அது ஆகவே நாங்கள் எங்கட காலத்துல எங்கட இதுல நாங்கள் ஒரு புது கட்சி ஒன்று வந்திருக்கு. அந்த புது கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து அந்த கட்சியின் செல்வாக்கு நாங்கள் ஒரு இருந்து பார்ப்போம். ஒரு 5 years, first time 5 years. அது பிறகு கண்டினியூ பண்ணுச்சுன்னா 10 இயர்ஸோ 12, 15 இயர்ஸோ 20 இயர்ஸோ 25 இயர்ஸோ அதை கண்டினியூ பண்ணலாம், அது வேற விஷயம். ஆனா 5 இயர்ஸுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். இப்போ அந்த அரசாங்கத்து கட்சி என்னன்னா, சில பேர் சில தொழிற்சங்கங்களூடாக இந்த பொறுத்த நேரம் இந்த நேரங்களில் தொழிற்சங்கங்களூடாக ஒரு போராட்டங்கள் செய்து மலங்கடிக்க பண்ணலாம் என்று சில கட்சிகள் என்ற ஒரு எண்ண கருத்துக்கள் இருக்கக்கூடும். அதெல்லாம் வந்து நீண்ட கால கனவுகள் அல்ல, தற்காலிக கனவாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆனா என்னதான் ஆயிரம் இருந்தாலும், நாங்கள் என்னவா இருந்தாலும் நாங்கள் தமிழன் தான், இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. நாங்கள் கௌரவமா வாழ வேணும், எங்களோட நாட்டில் இருக்கணும், எங்களோட வீட்டில் இருக்கணும், எங்களோட பிரதேசத்தில் இருக்கணும், நாங்கள் கௌரவமா வாழ வேண்டும், எங்களுக்குன்னு உரிமை இருக்கு, நாங்கள் இருக்கிறோம். அதே நேரத்தில் தற்சமயம் வந்த ஜனாதிபதியும் கூட அது வேற்றுமையாக கலைக்கப்படவில்லை. அவரும் வந்து எங்கட பிரதேசத்துக்கு என்ன வேணுமோ செய்யலாம், உங்களோட கிராமத்துக்கு என்ன வேணும்னு செய்யலாம். உங்களோட யாழ்ப்பாண மாநகர சபையை எரிச்சா யூஎன்பி காரன் வந்து எரிச்சு எரிச்சு அதுக்கு நாங்கள் இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த முல்லைத்தீவு வட்டுவார் பாலத்துக்கு வந்து இத்தனை கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. சகல விதமான இதற்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒதுக்கினாலும் எங்கட மக்கள்ல வந்து பார்லிமெண்ட்ல ஒதுக்கினாலும் பேசுவாங்க போய், இது என்ன ஒதுக்கினதுக்கான, இது ஒதுக்கின சரியா, அதுக்கு தெரியல இதுக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. தெராவிட்டா சொல்லுவாங்க அதுக்கு தந்திருக்கா இதுக்கு தந்து. எங்கட மக்கள் வந்து குளறுபடியான ஆக்கள். அவர் இந்த ஊழல் தான் இப்ப எங்களுக்கு தேவையா இருக்கு. அப்ப எங்க தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் இந்த ஊழல் எங்களுக்கு தெரியும். ஆனா அதே நேரத்துல சாதாரணமா சில கட்சிக்காராக்கள் எல்லாம் தங்களை பற்றி எல்லாம் நல்லபடியா கதைக்கணும் போயிடும். ஆனா சில கட்சிகள்ல வந்து இன்னும் திடமான ஒரு முடிவில்லாத பாராளுமன்ற உறுப்பினர் கூட இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு தாக்கல் May, April, May, June, April, மேல மட்டும் வரலாம் என்ற ஒரு கருத்து எங்களுக்கு தெரியுது. நமக்கு அந்த அதாவது வந்து எங்கட தொலைக்காட்சி மூலமாக, தொலைபேசி மூலம் எல்லாத்தையும் நாங்கள் அறிஞ்ச மட்டும் இல்லை, அவருக்கு இந்த சில கட்சிக்காரருக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னா பாராளுமன்றம் இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையானது கூட அதை சொல்ல முடியாது அவரால் இப்ப. ஆனா அவர் பாராளுமன்றத்தில் இருக்கலாம். அப்ப அது அவர் அப்படியான ஒரு இடத்துல இருந்து கொண்டு நாங்கள் அவரை வெளிவிடாத என்று கதைக்க முடியாது. அவரை நம்பி நாங்கள் கட்சி பின்னால போகவும் இயலாது.
இப்ப வந்து சமூக வலைத்தளத்துல வந்து கருத்துக்கள் விழுந்தாலே அதுல பாத்தீங்கன்னா வைத்தியருக்கு வந்து ஆதரவு கூடுதலா காட்டப்படுது.
ஆமாம். யாருக்கு?
வைத்தியர் ராமநாதன் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து கருத்துக்கள்.
அது நீங்க சொல்றீங்களே தவிர எங்கள் ஓ.
அதை பற்றி நீங்க நினைக்கிறீங்க? அது உண்மையா இல்லாட்டி அது சமூக
அது சமூக வலைத்தளத்துல என்னன்னு சொன்னா நான் நினைக்கிறேன் அவருக்கு வந்து மீடியாக்காராக கொஞ்சம் பேர் இருக்கணும். அந்த மீடியாக்காரர்கள் வந்து சில பேரை வந்து கருத்துக்களை அடிக்கடி எடுப்பார்கள், கருத்துக்களை போட்டு கொண்டிருப்பார்கள். அது மக்கள் மத்தியில தேவையில்லா போற மாதிரி இருக்கும். அது எங்களுக்கு அதை பற்றி தேவையில்லை. நாங்கள் அதை கருத்துக்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். மீடியாக்காராக்கள் சில குளறுபடி இருக்கு. அவை இந்த மாதிரி வருமானத்துக்காக இந்த மீடியாக்காராக்கள் வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட போயிட்டு ஒவ்வொரு காசு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு கட்சிக்காரனா உங்களுக்கு நான் தாரேன், மந்த்லி ஒரு 1 மில்லியன் தாரேனப்பா, உங்களுக்கு சம்பளம் தாரேன், மீடியா எல்லா இடம் போய் எங்களை பற்றி பிரச்சாரம் எடுத்துக்கொண்டு வாங்கோ, மக்கள் மத்தியில பரப்புங்கோ, மக்களோட மனதை நாங்க மாற்றுவோம் என்று மீடியாக்காரங்க குளறுபடி எல்லாம் இருக்குது இந்த நாட்டுல. சில பாராளுமன்றத்துல கூட இல்ல வேற வேற இடங்கள்ல கூட போனாலும் பாராளுமன்ற வேற கொழும்பு பாராளுமன்ற உறுப்பினரே சொல்றான், வேற ஜனாதிபதி இந்த எதிர்கட்சினாலும் சரி யாருன்னா சரி, இது சம்பளத்துக்கு வேலை செய்யற, போய் சம்பளத்துக்கு வேலை செய்து இதுக்கு எங்க வந்து பேட்டி கேட்க வேண்டாம், இந்த சம்பளத்தை வாங்கிட்டு போகணும்னு சொல்றான். நாங்க இதே மீடியாக்காரங்க கொள்கையை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி பார்க்கும்போது மீடியாக்காரர்கள் நாங்கள் ஒரு பேட்டி கொடுக்கறதை எப்படி நாங்களும் கொஞ்சம் சிந்திக்கத்தான் சொல்றோம், யோசிக்கிறோம். எங்களுக்கும் ஒரு யோசனை பெருகுது. ஆகவே அவனவன் தண்ட கட்சியை கலைக்க தன்னுடைய கட்சி தான் கலைப்பான். எங்களுக்கு அந்த கட்சி இந்த கட்சியில பொதுவாக நாங்கள் இன்றைக்கு தற்சமயம் என்னவா இருந்தாலும் உள்ளூராட்சி பிரதேச சபையா இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தலா இருந்தாலும் சரி என்னவா இருந்தாலும் நாங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கும் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அவரை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்களை கிராமத்துல வந்து நாங்கள் இவரோட கட்சியை தான் முன்னுரிமைப்படுத்தி நாங்கள் வெற்றி அளிச்சு கட்டாயம் வெற்றி அளிப்போம் என்று எந்த விதமான மாற்று கருத்துல 100% எங்களுக்கு ஷுவர் இருக்குது. வெற்றி அளிப்போம். வெற்றி அளிச்சாலும் என்னதான் 1000 பேர் 1000 அடி ஏறினாலும் இறங்கி வந்தான் பரிசு வாங்கணும் மாதிரி என்னதான் இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் இவரும் கதைக்கணும் பேசணும்.
ஓகே.
Understand? அவர்கிட்ட தான் பேசணும் கதைக்கணும். வேற யார்கிட்ட போய் கதைச்சு பேச செய்யல. அதை விட்டு நான் கதைச்சு நான் தனியாக அரசு நடத்த இயலாது. இல்லை நாங்கள் ஒரு திட்டத்தை போட்டு எங்க திட்டத்தை நாங்க கிராமத்துல முடிக்க இயலாது. என்னன்னா அவர்கிட்ட தான் போடணும். அதிலும் பார்க்க நாங்க அவரோட இருந்து அவரோட பேச நேரடியாக ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட் டு கோட். නම් කෙලින්ම යන්න මේ මහත්තයාට කතා කරලා අපිට මේ අපේ වැටපත ඉඳ කටේ මේ දුප්පත් මිනිස්සු ඉන්න හුඟක් මෙච්චර කාලෙ මේ හදන්න මේ පාර තියෙනවා අර තියෙන පාලම තියෙනවා අර තියෙන මේක කෙලින්ම කතා කරන්න පුළුවන් මේ අපේ මහත්තයාට. ඒක තමයි ජනාධිපති මහත්තයාට මම කතා කරලා කෙලින්ම කතා කරලා කෙලින්ම කතා කරලා පස්සේ තමයි මොනවා හරි අපේ මිනිස්සුන්ට මොනවා හරි හදන්න පුළුවන්. ஏதாவது நாங்க வாங்கலாம், வாங்கி வைக்க செய்யலாம் மக்களுக்கு. அதை விட்டு சும்மா பின்னுக்கு இருந்து கொண்டு போய் பாலம் வந்துட்டு அந்த பாலம் இல்லை, இந்த ரோட்டு இருக்கு, அதுக்கு காசு தாங்க, இதுக்கு ஒதுக்கு தாங்கன்னு கேட்க நாங்க ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் நேரடியாக போய் நேரடியாக போய் ஜனாதிபதி போய் கதைக்கிற அளவுக்கு தான் நாங்கள் எங்கட விருப்பத்தை நாங்க வச்சிருக்கிறோம். எங்கட மக்களையும் அதுக்கு பின்னால வர சொல்லியிருக்கிறோம். மக்கள் எங்களுக்கு ஆதரவு இருக்குது. மக்கள் தான் எங்களை கேட்க சொல்லி நிற்கணும் முடியாது. நாங்கள் இதுக்காக வரையில, நாங்கள் இதுல ஊழல் செய்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஊழல் செய்தது எல்லாத்தையும் நாங்க பார்ப்போம். எத்தனை பேர் ஊழல் செய்திருக்கிறோம் இந்த பிரதேசத்துல.
உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு எத்தனை பேர் எத்தனை பிரச்சனை செய்யப்பட்டிருக்கு. அந்த செய்யப்பட்ட எல்லாத்தையும் நாங்கள் ஒருக்கா பார்ப்போம்.
இப்ப வந்து நாடு அனைவரோட இருக்கட்டும், எங்கட ஊர் எங்கள்கிட்ட தேவைன்னு சொல்லி தமிழ் தேசிய கட்சிகள் வலியுறுத்துது. நாடு வந்து அனைவரோட இருக்கட்டும், எங்கட ஊர் வந்து எங்கள்கிட்ட இருக்கட்டும் சொல்லி தமிழ் தேசிய கட்சி வலியுறுத்துது. அதை பற்றி நினைக்கிறீங்க?
அதுதானே சொல்றேன், அதுதானே முன்னுக்கு ஒரு கருத்து சொன்னேனே. எங்களுக்கு தமிழ் பற்று இருக்குது, எங்க ரெண்டு நாடு இருக்குது, எங்க ரெண்டு ஊர் இருக்கு, எங்களுக்கு மக்கள் இருக்கு, எங்களுக்கு கிராமம் இருக்குது. எங்கட கிராமம், எங்கட கிராமம், எங்க நாட்டுல நாங்க தமிழன் தான், தமிழா தான் கதைக்கிறோம், தமிழ்ல தான் வாழ்றோம், தமிழ் தான் பிரதேசம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அந்த பிரதேசத்தை நாங்கள் அவரோட தான் இப்ப கூட்டா செய்ய வேண்டியிருக்கோம். கூட்டி செய்தது அவர்கிட்ட நாங்கள் எங்கட பிரதேசத்தை நாங்க முன்னேற்ற வேணும். That's all. நாங்க எங்க பிரதேசத்தை முன்னேற்றத்துக்காக தான் நாங்க இன்னைக்கு எங்கட அவற்ற கட்சியில கேட்டு அவரோட நாங்க பின்னுக்கு போறோம். மற்றும்படி கூட்டமைப்பு தேசியம் பேசுது, அது பேசு, இது பேசுது, எங்களுக்கு இந்த வெற்றி அரசியல் தேவையில்லை. எத்தனை வருட காலம் உங்களோட அப்பாண்ட அப்பாண்ட காலத்துல, அண்டர்ஸ்டாண்ட்? உங்களோட அப்பாண்ட அப்பாண்ட காலத்துல பேசின காலம் போல இந்த இதுவரை நடைமுறைப்படுத்தி இருக்கா? என்ன நடைமுறைப்படுத்திருக்கா? தலையாட்டக்கூடாது. கேள்வி சொல்றேன் நான். இப்படி ஆட்டலாமா? இப்படி ஆட்டினா ஒரு அரசர்கிட்ட விசிறமிக்க போன கதமாயி முடிஞ்சிடும்.
நாங்கள் மீடியா நாங்கள்
இல்ல, அப்படி உனக்கு கேட்ட கேள்வி உங்களோட அப்பாண்ட அப்பாண்ட காலத்துல இருந்து இது கூட்டமைப்பு இருந்து எதுக்கு இவ்வளவு காலத்துல எங்களுக்கு இதுவரையும் தெரியாது எங்க ஊர்ல யார் எம்பி.
இல்ல, நாங்க வரவேற்கிறோம். என்பிபி கட்சி வந்தா பிறகு ஊழல் இல்லாம ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கு.
அந்த எங்களுக்கு அதுதானே தேவை.
அதை நாங்க வரவேற்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
ஓகே ஓகே.
நான் கேட்கறது என்னன்னா, நீங்க ஒரு என்பிபி கட்சியில உறுப்பினரா இருக்கிறீங்க, பதவியில இருக்கிறீங்களா?
நாங்கள் வந்து இப்ப தற்சமயம் பிரதேச சபையில நாங்கள் ஒரு உறுப்பினராக கட்டுப்பணம் செலுத்தியோம்.
இந்த முறை வேட்பாளரா என்பிபி சார்பா நிக்கிறீங்க
இந்த முறை 2025ல என்டிபிக்காக நான் நிக்கிறேன்.
சாவகச்சேரி.
சாவகச்சேரியில உங்க பிரதேசம் கொடிகாமம் பிரதேசம்.
வாவ். ஆஹா, அதுதான் முக்கியமான பதில்.
நான் நிக்கிறேன், நிக்கிறதுக்காக நாங்க தேவையெல்லாம் நாங்க சொல்றோம்.
அதான் முக்கியமான இது.
எங்களுக்கு தேவை ஊழல் அரசாங்கம், எங்கட கிராமம் முன்னேற வேணும். எங்கட கிராமத்துல நாங்கள் நான் மாடிப்ப சொந்த நான் வாழ்ற கிராமம் சாவகச்சேரி மட்டில் பிரதேசம். மட்டில் பிரதேசம் வந்து 40-42 வருஷமாச்சு. எந்த விதமான பெரிய இதுவும் கிடையாது. எத்தனை பேரை நாங்கள் கண்டு கழிச்சிருக்கிறோம். பிரதேச உறுப்பினர் கண்டிருக்கோம், பிரதேச கண்டிருக்கோம், அவை கண்டு அவைக்காக நாங்கள் கன்வர்சிங் கூட எவ்வளவு செய்திருக்கிறோம் தான் இல்லை என்றாலும் நாங்கள் இந்த வயசுல வலிக்கிட்டு ஒரு இந்த அரசாங்கத்தோட நாங்கள் பின்தொடர்ந்து எங்களை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவை செய்து நாங்கள் இருக்கிற காலம் என்ற கொஞ்ச காலம் மக்களுக்கு நல்ல ஒரு சேவை செய்து கொடுக்கணும் என்ற ஒரு விருப்பத்துக்கு நாங்கள் இன்றைக்கு என்டிபியில நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம்.
வடக்கு மாநிலத்துல முழுமையா போட்டியிடுதா என்பிபி? முழுமையா எல்லா தொகுதியிலையும்?
இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து இந்த வருஷம் தான் இந்த அரச கட்சியோட அதான் கட்சி இப்பதான் போன் பண்ணி இப்பதான் இருந்தது. நாங்கள் இப்பதான் ஆரம்பத்தில் இப்போ நாங்கள் சாதாரண அவரோட தொடர்பு பண்ணி 3-4 மாசம் தான். பெரிய நீங்கள் அவர்கள் கேட்கிற திட்டங்கள் அதுகள் இதுகள் சில விடயங்களை பற்றி எங்களுக்கு சரியா சுவரா செல்ல முடியாது. அதுக்காக சும்மா நாங்கள் வாய்க்கிற சும்மா இந்த சில அமைப்புகள் மாதிரி வாய்ப்பேச்சு பேச எங்களுக்கு விருப்பம் இல்லை. செய்யறதை தான் சொல்லணும், கேட்கறது தான் சொல்ல வேணும். ஆனால் அநேகமாக இலங்கை பூராக அந்த கட்சி கேட்கறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது.
இல்லைன்னா வடக்கு மாநிலம் தமிழ் பிரதேசங்கள்ல
வடக்கு தமிழ் மாகாணத்துல எந்த இடத்துலயும் கேட்கறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது.
இல்ல இல்ல, இன்றைக்கு க்ளோசிங் டேட், இன்றைக்கு 20ஆம் தேதி கட்டுப்பணம் செலுத்துறதுக்கு.
20ஆம் தேதி கொஞ்சம் இன்னும் கட்டுப்பணம் செலுத்துற நாங்க டிவியில இன்னும் பார்க்கல. இன்றைக்கு அநேகமா தெரியுமான்னு நினைக்கிறேன்.
அதான் கேட்கிறேன்.
20 21 20ஆம் தேதி வரையும் இருக்கும். இன்றைக்கு 19 நாளை வரையும் இருக்குது, நாளை வரையும் இருக்கு.
20ஆம் தேதி நாளைக்கு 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 நாளைக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க வந்து இப்ப கொடியாமத்துல போட்டிடுறீங்க.
இல்ல, கொடியாமல சாவகச்சேரி மட்டும் இல்ல, எங்களை கொடியாம் பிரதேச சபை எங்களுக்கு கொடியாம்.
பாத்தீங்கன்னா தென்மராட்சி முழுவதும் வந்து கொடுத்த ஒரு ஆள் தான் கோட்டைன்னு சொல்றேன். உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இங்க எப்படி?
எங்களை வெட்டி பார்ப்போம், நாங்கள் இனி பொறுத்திருந்தான் பார்க்க வரும். ஆனா எங்களுக்கு இல்லாட்டி கட்சிக்குன்னு சொல்லி மக்கள் எங்களுக்காக போடணும்ன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா கட்சியின் நம்பிக்கை மனதில் இருக்கு. எந்த நம்பிக்கை இல்லாட்டியும் கட்சியின் நம்பிக்கை இருக்கு. அந்த கட்சியின் நம்பிக்கை இருக்க நாங்கள் கட்சிக்கு பின்னால போய் மக்கள் கேட்கிற சேவையை நாங்கள் செய்து கொடுக்கறதுக்கு ஒரு வழியை தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் கட்டாயம் போவோம், கதைப்போம், நேரடியாக கதைப்போம். எங்கள ஊழல் இல்லை, ஒளிப்பு மறைப்பு கிடையாது. நேரடியாக ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டாக கதைப்போம். மக்களுக்கு என்ன தேவையோ கேட்போம். ரைட் வாங்க கதைப்போம். நீங்க சொல்ற திட்டத்தை நான் கதைக்கிறேன். நேரா வந்து வெளிப்படையாக முந்தின மாதிரி ஒளிச்சு மறைச்சு இல்லை. ஒரு சந்திக்க போனா
தையிட்டி விகாரை சம்பந்தமா உங்க நிலைப்பாடு எப்படி இருக்கு?
எப்படி?
தையிட்டி விகாரை சம்பந்தமா.
விகார தையிட்டி.
தையிட்டி விகாரை.
தையிட்டி விகார சம்பந்தங்கள் வந்து இது வந்து அரசியல் ரீதியில பெரிய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரும் தன்னை முன்னிறுத்தி செய்யணும் போயினோம் என்று சொல்ல தையிட்டி பிரச்சனையை பற்றி நாங்கள் இப்போ இதுல அலசி ஆராய்ச்சி இதுகளில் வந்து நாங்கள் கொள்றபடி செய்யாம தற்சமயம் நாங்கள் இப்போ பிரதேச சபை எலெக்ஷன் அந்த உள்ளூராட்சி தின இதுகளை முடிச்சு கொண்டு நாங்கள் சும்மா தேவையில்லா பிரச்சனை புறப்போவோம். தையிட்டி பிரச்சனையோ, காங்கேசன்துறை பிரச்சனையோ, காரைநகர் பிரச்சனையோ, எல்லாம் முல்லைத்தீவு பிரச்சனையோ, வட்டுவால் பிரச்சனையோ இருந்தாலும் புறா போவோம். இப்போ இந்த இது சப்ஜெக்ட்டுக்கு வந்து சும்மா சில கட்சிக்காரர் வந்து கட்டுப்பணம் செலுத்திக்க நாங்கள் பார்க்கிறோம். பழைய கரையில அந்த கதை இந்த கதை, கடல் அமைச்சர் அதை செய்யற இதை செய்யற, அதை கதைக்கு கட்டுப்பணம் செலுத்தி வந்தாச்சு. இந்த விஷயம் முடியட்டும், அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு தேர்தல் முடிவெடுத்து பார்ப்போம்.